மனுஷரால் வரும் சாபங்கள். மனுஷங்க ஜெப சபிச்சிருவாங்கல்ல, ஒருத்தன் நீ நாசமா போயிருவ, நீ அழிஞ்சு போயிடணும்னு சபிக்கிற, மண்ணள்ளி போட்டு சிலர் சாபம் பண்ணுவாங்கல்ல. அது காரணம் இல்லாமல் இருந்தா அது பலிக்காது. எத்தனை சாபமும் விடட்டும், அது உங்களுக்கு ஆசீர்வாதமா மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா ஒரு காரணத்தோடு அவங்க சபிச்சாங்கன்னா அந்த மனுஷருடைய சாபம் உங்களை பாதிச்சிரும். சில மனிதரால் உண்டாகிற சாபம் உங்களை பாதிக்கும். அதை நம்ம அறிந்து கொள்ளணும். பைபிள்ல இருந்து நம்ம அறிந்து கொள்ளலாம். மனுஷரால் வரக்கூடிய சாபம். யாரையாவது நீங்க காயப்படுத்திட்டீங்க, யாரையாவது துக்கப்படுத்திட்டீங்க, அவங்க அழுதுட்டாங்க, நீங்க செய்தது அநீதி, அவங்க அழுதுட்டாங்கன்னா அந்த கண்ணீர் பரலோகத்து போகும்போது உங்க மேல தேவனுடைய அந்த தண்டனை வந்துடும். அது சாபமாக மாறிவிடும். நான் வந்து ஒரு சமயம் ஒரு ஒரு தாயாரை பார்க்க போனேன். அவங்க வந்து ஒரு விதவை தாயார். அப்போ அவங்க வந்து ஆரம்பத்தில் அவங்க வீட்டில் போய் நான் குடும்ப ஜெபத்தெல்லாம் பங்கு பெற்று நிறைய கிறிஸ்தவ பாட்டெல்லாம் அவங்ககிட்ட தான் கற்றுக்கொண்டேன். அந்த வீட்டில் அவங்களுக்கு பிள்ளைகள்லாம் உண்டு. ஒரு நாள் அவங்க பார்க்க போகும்போது அழுது கொண்டு இருந்தாங்க. ரொம்ப ஏங்கி ஏங்கி அழுதாங்க வீட்டு வாசற்படியில் உட்கார்ந்து. எதுக்கு அழுகிறீங்க, என்ன நடந்தது என்பதா விசாரித்தேன். அதிலே சொல்கிறேன், பிள்ளைகள்லாம் சோகத்தோடு நிற்கிறாங்க, அம்மா அழுகிறாங்கன்னு. நான் போய் கேட்டேன், எதுக்கு நீங்கள் அழுகிறீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டேன். பக்கத்து வீட்டிலேருந்து அவங்க சொந்தக்காரங்க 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 அவங்க ஏதோ ஒரு பிரச்சனை வந்த போது கோபத்தில் என்ன வார்த்தை சொல்லியிருக்கலாம். ஆனால் அவங்க என்ன வார்த்தை சொன்னாங்க, அந்த விதவை ஆனதை பரிகாசம் பண்ணி பேசிட்டாங்க. அது அவங்கள ரொம்ப காயப்படுத்தி விட்டார். கணவர் இறந்துட்டாங்க, கஷ்டப்பட்டு பிள்ளைகளை வளர்க்குறாங்க. அவங்க கணவர் இறந்துங்க விதவை ஆனதை குற்றப்படுத்தி, அதை நாங்கள் சொல்ல விரும்பலை, அந்த கடினமான வார்த்தை, அந்த வார்த்தையை சொல்லிட்டாங்க. அதை அவங்கள காயப்படுத்திட்டா அவங்க அழுகிறாங்க. ஒரு விதவையனுடைய கண்ணீர் நல்லா அறி, ஒரு விதவையை நீங்க கண்ணீர் வடிக்க வச்சுட்டீங்க, நீங்க பிள்ளைகளா இருந்தா கூட, அதனால தான் உங்களுடைய பெற்றோருடைய தாய் விதவைகளா இருந்த கண்ணீர் வடிக்க வச்சுட்டீங்க, சாபமாக்கிவிடும். அவங்க அப்படியே அழுகுறாங்க. நான் இவ்வளோ ஆறுதல் சொல்றேன், பரவாயில்ல நீங்க மன்னிச்சிருங்க, பரவாயில்ல, அவங்களால தாங்க முடியல அந்த வார்த்தை. வேற என்ன வேணாலும் சொல்லி என்ன திட்டிருக்கலாம், பேசியிருக்கலாம், ஆனா இந்த வார்த்தை ரொம்ப இருதயத்தை கடினப்படுத்திச்சு. அந்த பேசினாங்க பாருங்களேன், அந்த வீட்டுல அந்த வீட்டுல அந்த அம்மா பேசிட்டாங்க. சில நாட்கள்ல அவங்க கணவர் இறந்துட்டார். நல்ல ஆரோக்கியமா இருந்தவர், சுகமா இருந்தவர், சடன் டெத்து, அவங்க விதவை ஆயிட்டாங்க. வார்த்தை பார்த்தீங்களா? அப்ப ஒருத்தரை காயப்படுத்தும் அவங்க அழுகையே சாபமா மாறிட்டு. அதனாலதான் சொல்றது, நீங்க மன்னிச்சிருங்க, மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாங்கன்னு சொல்ல காரணம் என்ன? வேதம் அதை சொல்ல காரணம் என்ன? ஒருத்தர் உண்மையா அவங்களால காயப்பட்டு அழுதுட்டாங்கன்னா அது உங்களுக்கு சாபமாய் மாறிவிடும். அது மனுஷரிடத்திலிருந்து வரக்கூடிய சாபம்.